வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்கு. நான் அவர்கிட்ட பேசினது, நீங்க எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருக்கணுமே, நீங்க ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நீங்க கோர்ட் ஆர்டர் எடுத்துட்டு வாங்க அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டரை கூப்பிட்டு 4 நாள்ல இந்த கட்டணம் கட்டி முடிக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பேட்டியை பார்க்குற தமிழக முதலமைச்சர் அவருக்கு நான் மனு கொடுத்துருக்கேன், மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்துருக்கேன், டிஎஸ்பிக்கு கொடுத்துருக்கேன், எஸ்பிக்கு கொடுத்துருக்கேன், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் மனு கொடுத்தாலும் தமிழக முதலமைச்சர் இதை பார்த்துட்டு எங்க குடும்பத்துக்கு உண்டான நிவாரணத்தை பண்ணி கொடுக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த திமுக இருந்தேன்னா அடுத்த 26 எலெக்ஷனுக்கு சீட்டு கேட்பணும் என்னவோன்னு ஆதிக்கமே இல்லாம தன்னுடைய சுய ஆதிக்கத்தை நிலைநாட்டணுன்றக்க எம்எல்ஏ மார்க்கண்டேயன் செய்த ஒரு சூழ்ச்சி தான் இந்த பேட்டி இன்னைக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது.
சார், உங்களுடைய நிலம் மொத்தம் எவ்வளவு?
49 சென்ட் சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடம்.
ஓகே, எப்பல உங்களுக்கு பிரச்சனை தர ஆரம்பிச்சாரு? ஏன் தரணும்?
2021 இருந்து எங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
என்னென்ன மாதிரி பண்றாரு சார் அவரு? என்னென்ன பிரச்சனை?
அதாவது கட்சி நிகழ்ச்சிகள்ல என்ன கூப்பிட மாட்டாரு. என்னுடைய நிலத்தோட இதுல கை வச்சோம்னா கண்டிப்பா வந்து அரசுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தினா அதை காரணமாக வச்சு கட்சியை விட்டு வெளியே தள்ளிடலாம், அவருக்கு ஆப்போசிஷனே விளாத்திக்குளம் தொகுதியில கிடையாதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கலான்ற எண்ணத்தோடு செய்யற செயல்பாடு.
இப்போ உங்க நிலத்தை அவங்க
சார், கடந்த 3 வருஷமா உங்களுக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டு இருக்காரு.
3.5 வருஷமா நானும் வந்து பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்க தலைவரை நேரில் மீட் பண்ணலையா? பெட்டிஷன் கொடுக்கலையா?
தலைவருக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இப்ப கூட நான் உங்களை மீடியாவை கூப்பிட்ட காரணமே இந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறமா தலைவர் அவரை கூப்பிட்டு கண்டிப்பா இருந்தான். ஏன்னா அவர் வந்து நாங்கெல்லாம் உழைச்சி கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தவங்க, நாங்க எந்த மாதிரி வியாபாரமும் பண்ணல. ஆனா எம்எல்ஏ வந்து 10 வருஷம் சேர்மனா இருந்திருக்காரு, 5 வருஷம் எம்எல்ஏ வந்திருக்காரு. இப்ப இந்த 5 வருஷம் அவருடைய சொத்து மதிப்பு என்னன்னு ஊருக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும்.
சார், இப்போ உங்க நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம்
நீங்க அமைச்சர்கிட்ட பேசிட்டு இது சம்பந்தமா வந்து
அமைச்சர் கூப்பிட்டு சத்தம் போட்டுட்டாங்க. எங்க தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் வந்து தூத்துக்குடி மாவட்ட அமைச்சர் வந்து கீதா ஜீவன் வந்து ரொம்ப நல்லவங்க. என்னுடைய கருத்தை வந்து அவங்க கேட்டு அவங்க தெளிவா வந்து கூப்பிட்டு சத்தம் போட்டாங்க. போட்டு நான் ஊர்ல இல்லாத நேரத்தில் இந்த காரியத்தை பண்ணியிருக்காரு.
சார், இப்போ உங்க நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரிச்சிருக்காரா?
போலி ஆவணங்கள்ல யாருமே இல்லாம எந்த ஆவணமும் இல்லாம ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க.
அது எப்படி இப்படி பண்ண முடியும்? எந்த ஒரு ஆவணங்களும்
அதுதான் அதிகார துஷ்பிரயோகம்னு நான் சொல்றேன்.
ஓகே சார், என்ன கட்டுறாங்க அவங்க உங்க நிலத்துல?
ரேஷன் கடை கட்ட போறாங்க. ரேஷன் கடை நான் கெட்டக்கூடாதுன்னு மனு கொடுத்து பீஸ் கமிட்டி 10/10/2024 பீஸ் கமிட்டி போட்டு பீஸ் கமிட்டின்னு முடிஞ்சிச்சு. தாசில்தாரே சொல்லிட்டாரு அவருக்கு சொந்தமான இடம்னு உறுதியாகி போச்சு, பத்திரத்தை காமிச்சிட்டாரு. நீங்க அவருடைய இடத்துல எதுவும் கெட்டக்கூடாதுன்னு பிடிஓ மற்ற எல்லா அதிகாரியும் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. இருந்த எம்எல்ஏ வந்து நம்மளை மீறி வரக்கூடாது, இவர் வந்து இந்த கட்சியை விட்டு இவரை தூக்கணும், கட்சி விரோத நடவடிக்கைன்னு சொல்லி அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இவர் செய்யறாரு.
ஓகே.
நாங்க 3 தலைமுறையா இது எங்க அப்பாங்க.
என்னங்க?
நாங்க 3 தலைமுறையுமே.
இந்த போட்டோ பாருங்க, 3 தலைமுறையா எங்க அப்பா அடிப்படை உறுப்பினர்ல இருந்து இருக்காரு, கருணாநிதி கூடயே இருக்காரு.
ஆமா, நாங்க டிஎம்கே தான். நாங்க இல்ல நாங்க இல்ல, எங்களுக்கு நல்ல தலைவர், நல்ல நீதி சொல்லணும். நாங்க 3 தலைமுறையா அந்த பாருங்க, எங்க அப்பா உழைச்சிருக்காரு டிஎம்கேக்காக.
இந்த போட்டோவை போடுங்க நீங்க.
அந்த தலைவர், எங்க தலைவரோட நின்று போட்டோ பாருங்க. எங்க அப்பா மாதிரி கருணாநிதி தலைவர் அவரு. நாங்க எல்லாம் எங்களுக்கெல்லாம் இடமே கிடையாது. எங்களுக்கு அங்க ஊர்ல இருக்க சொத்து தான். தலைவர் வந்து பெண்களுக்காக எவ்வளவோ செய்யறாரு. இத கருத்தில் அவரை எடுத்துக்கணும். எங்களுக்கு நீதி வழங்கணும், கிடைக்கணும். நாங்க 4 பொண்ணுங்க, உடனடியா நிறுத்தணும்.
உடனடியா வேலையை நிறுத்தணுங்க.
நாங்க 4 வருஷமா சென்னையில இருந்து போகாத ஊர் இல்ல.
ஒவ்வொரு தடவையும் போறோம், கோயில்பட்டிக்கு போறோம், தூத்துக்குடி, எட்டயபுரம் தாலுகா எல்லா ஆபீஸுக்கும் நாங்க போய்கிட்டு தான் இருக்கோம்.
ஒவ்வொரு முறையும் தூத்துக்குடி, கோயில்பட்டி, எட்டயபுரம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரோம். நாங்க 6 பேரும் போய் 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 வந்துட்டு இருக்கோம். இப்ப தாசில்தார்ட்ட போய் மனு கொடுத்துட்டு எல்லாம் சொல்லிட்டு வந்தோம். அவர் உடனடியா போயிட்டு வந்தோம் சொன்னாரு.
போன மாசம் தான் போயிட்டு வந்தோம். 10 நாள்ல முடிவு சொல்றேன்னு சொல்லியிருந்தாரு.
அதுவும் நடக்கல. அதுக்குள்ள பூஜை போட்டு நடக்குது.
அதுவும் இப்ப நடக்கல.
இத்தனைக்கும் எங்க அண்ணன் ஊர்ல இருந்து எல்லா வேலையும் அரசியல் வேலை எல்லாம் பாக்குறாங்க. எங்க அண்ணன் இங்க சென்னைக்கு வர்ற நேரம் பார்த்து அவர் பண்றாங்க.
அம்மா, இப்ப உங்க நிலத்தை புடுங்கிருக்காங்க இல்லைங்களா?
ஆமா
இது சம்பந்தமா அவர்கிட்ட கேட்கும் போது என்ன உங்கள்ட்ட சொன்னாங்க?
ஏங்க, முறையா செய்யறோம், முறையா.
அவர் தரேன்னு தான் சொன்னாரு. அரசு அதிகாரிகள் கேட்டாங்க சார்.
ஒருத்தவங்க பேசுங்க. நீங்க அண்ணா, நீங்க பேசுங்கம்மா.
ஒரு நிமிஷம். அரசு அதிகாரிகள் யாருமே ஒப்புதல் கொடுக்கல. எம்எல்ஏவோட தன்னிச்சையான எதேச்சாரிய போக்கத்துல இந்த ரேஷன் கடை கட்டுறதுக்கு தோன்றாங்க. எந்த கவர்மெண்ட்லயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? ஆள் இல்லாத இடத்துக்கு வந்து காலையில பூஜை போட்டு இன்னைக்கு வந்து ஜேசிபி போட்டு அவங்க தோண்டிக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நான் ஊருக்கு போறதுக்குள்ள இவங்க ரீச் ஆயிடணும்னு. நான் இங்க டிஜிபி ஆபீஸ்ல மட்டும் தலைவருக்கு மனு கொடுக்கல. இப்ப அடுத்து தலைமைச் செயலகம் போக போறேன். தலைவர்கிட்டையும் மனு கொடுக்க போறேன். தலைவர்கிட்டையும் நேரடியா பார்க்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். அது நடக்குதா இல்லையான்னு தெரியல. நாங்க எல்லாரும் மறியல் பண்ணி ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, எங்க இடம் எங்களுக்கு வேணும். எம்எல்ஏவோட அராஜகம் ஒழியணும்.
சார், இப்ப கோர்ட்ல ஏதாவது வழக்கு தொடுங்குறீங்களா?
ஆமா, மதுரை கோர்ட்ல எங்க பெட்டிஷன் ஆயிருக்கு, நம்பர் ஆயிருக்கு,
மதுரை கோர்ட்ல இருக்கு.
இல்ல, இப்ப உங்க நிலத்தை புடுங்கின உடனே சார், ஒரு நிமிஷம், உங்க நிலத்தை புடுங்கின உடனே நீங்க அவர்கிட்ட ஏதாவது எம்எல்ஏ கிட்ட ஏதாவது கேட்டீங்களா?
ஆர்டர் ஆகல, நம்பர் ஆயிருக்கு.
என்ன சொன்னாரு உங்களை?
இந்த அவர் பேசின கிளிப்பிங் இருக்கு. நீ கோர்ட் ஆர்டர் வரட்டும் பாத்துக்கலாம்.
என்ன சொன்னார்?
அதாவது ஒரு தெனாவட்டா ஒரு பொறுப்பான தொகுதிக்கு எம்எல்ஏ மாதிரி பேசல. உன்னால என்ன பண்ண முடியுமோ அந்த துணிதான் இருக்கு. எல்லாருக்கும் நான் கிளிப்பிங்ஸ் அனுப்புறேன், நீங்க பாருங்க.
Okay, thank you sir.
Thank you.
இது எங்க அப்பா.